தமிழ்ப்பேசி மணி வேல சுப்பிரமணியசுவாமி என்பார் கார்த்திகேயன் என்பார் சுவாமிநாதன் என்பார் முகாமுதன் என்பார் பாலசுப்பிரமணியன் என்பார் கருணாகரன் என்பார் கதிர்காமக்கந்தன் என்பார் கதிர்வேலசுவாமி என்பார் சேத பார்வதி என்பார் கதிர்வேலன் என்பார் பரம குரு என்பார் முத்துக்குமாரன் என்பார் சூரனை கூறு ஓஹோ சுனாமியை விரட்டி விட்டவனா போகர் கொடுத்த பொக்கிசமா பஞ்சாமிரத பிரியனாம் பக்துமலை சுவாமியாம் அப்படிப்பட்ட முருகனவன் ரொம்ப ரொம்ப சின்னவனா சுவாமி சின்ன சின்ன